Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறும் என்று அறிவித்திருந்தோம். அதேபோல் தாழ்வு மண்டலமாக மாறியது மற்றும் இது இன்று கரையை கடக்கும் என ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அதேபோல் கரையை கடந்து விட்டது. அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் மாநிலங்களில் கடுமையான மழை சேதங்கள் மற்றும் மழை பாதிப்புகள் மற்றும் நிலச்சரிவு, மண் சரிவு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது அடுத்த இந்தியாவில் குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மற்றும் டெல்லி மற்றும் மும்பை, கோவா சுற்றுவட்டார மாநிலங்களில் அடுத்த இரண்டு முதல் ஐந்து நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக கடுமையான வெள்ள பாதிப்பை மும்பை மற்றும் மத்திய பிரதேசம் மற்றும் குஜராத் சந்திக்கக்கூடும் என்பதை எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் இதன் காரணமாக கனமழை முதல் அதீத கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக மும்பையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் டமா மற்றும் டானே, கல்யாண், நாசிக் மற்றும் புனே, மும்பை மற்றும் பெருநகரம் மற்றும் அமராவதி, பால்கர் மற்றும் ஹைதராபாத் போன்ற மாவட்டங்கள்லாம் கடுமையான ஒரு மழை பாதிப்பை சந்திக்கக்கூடும். அதாவது நூ நூறாண்டுகளில் இல்லாத ஒரு மழைப்பொழிவாக அமையக்கூடும் மற்றும் ஒரு கடுமையான மண் சரிவு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக மத்திய பிரதேச மாநிலம் அக்கர் மற்றும் அலிராஜ் மற்றும் அனுப்பூர் மற்றும் அசோக் நகர் மற்றும் பார்பனி மற்றும் பாலஷா, போஸ்லு மற்றும் பீகார் மற்றும் போல்பால் மற்றும் இந்தூர், ஜம்பூர், குணா மற்றும் கட்கேன், டமே, தார் போன்ற மாநிலங்கள், அது குறிப்பாக சாரி மாவட்டங்கள் கடுமையான ஒரு மழைப்பொழிவு மற்றும் கடுமையான வெள்ளப்பெருக்கை சந்திக்கக்கூடும். சில பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து காணப்படும். சில பகுதிகள் வீடுகள் இடிந்து விழுவதற்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளதால் அந்த குறிப்பாக அந்தந்த மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை எடுப்பது நல்லது. குறிப்பாக நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை பார்க்கும் நண்பர்கள் மற்றும் மும்பையை சுற்றியுள்ள தமிழ் மக்கள் இருப்பாங்க. தா குறிப்பாக தானே அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடும். இந்த வீடியோக்கள் பார்ப்பவர்கள் அவர்களுக்கு ஷேர் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். மற்றும் ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், ஜோத்பூர்லாம் கடுமையான ஒரு மழை பாதிப்பை சந்திக்கக்கூடும். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக குறிப்பாக டெல்லி மாநகரம்லாம் ஒரு கடுமையான மழைப்பொழிவை சந்திக்கக்கூடும். சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடும். இதன் காரணமாக அங்கு காற்று மாசு குறைந்தே காணப்படும், மிக மிக குறைந்து காணப்படும். அடுத்த நான்கு நாட்களுக்கு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. இதன் இதன் காரணமாக குறிப்பாக உத்தரப்பிரதேச மாவட்டம் நொய்டா மற்றும் லக்னோ, சீதாப்பூர் போன்ற மா மாவட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கக்கூடும், மழைப்பொழிவும் சந்திக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக அடுத்தடுத்த சூரத் மற்றும் குஜராத்தின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களுக்கு மழை பாதிப்பை அடுத்த இரண்டு முதல் ஐந்து நாட்களுக்கு நீடிக்கக்கூடும். இந்த கனமழை முதல் அதீத கனமழை நீடிக்கக்கூடும் என்பதால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக அந்தந்த மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கையாக எடுப்பது நல்லது. பெருமளவு உயிர் சேதங்களை தடுக்க முடியும். குறிப்பாக பெரும்பாலான மாவட்டங்களில் வெள்ளத்தில் மூழ்கி வருகிறது மற்றும் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு போன்ற நிகழ்வுகள் வந்து கொண்டே இருக்கிறது. மென்மேலும் மழை தீவிரம் அடையக்கூடும். ஏன்னா குறிப்பாக தெலுங்கானா உள்ளே வந்து ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே வந்து கரெக்டாக ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு சுழற்சியாகவே கடுமையான ஒரு மழையை சந்திக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக இந்தியா முழுவதும் பல மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் மழை சேதங்கள் சந்திக்கக்கூடும் என்பதை மீண்டும் அறிவுறுத்துகிறேன். மற்றும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை குறிப்பாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். குறிப்பாக நீலகிரி மற்றும் வால்பாறையெல்லாம் குறைந்து காணப்படும். கேரளாவிலும் மழைப்பொழிவு குறைந்து காணப்படும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று சற்று உயர்ந்தே வீசக்கூடும் என்பதையும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு பயங்கர காற்று ஒரு வாழை மரத்தெல்லாம் சாய்க்கிற அளவுக்கு காற்று பாதிப்பும் இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யக்கூடிய மக்களுக்கு. மற்றும் குறிப்பாக அடுத்த இரண்டு நாட்களுக்குள் அறுவடை பணிகள் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் முடிந்தவரை வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை மதியத்துக்குள் முடித்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமையிலிருந்து வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கக்கூடும். இதன் காரணமாக முன்கூட்டியே அறிவுறுத்தப்படுகிறது. அறுவடை பணிகளை முடிந்தவரை முன்கூட்டியே செய்து செய்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அதற்கு பிறகு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன இடிமழை அதிக அளவு இருக்கக்கூடும். குறிப்பாக இடி மின்னல்கள் தாக்கல் அதிக அளவு இருக்கக்கூடும். வயல்வெளியில் வேலை செய்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேல் வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் தொடங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த அறிக்கையில் விரிவாக விரிவான விளக்கத்தையும் மற்றும் தெளிவான அறிவுறுத்தல்களையும் வழங் வழங்கப்படும் என்பதையும் அறிவுறுத்துகிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.